இந்த குழந்தையோட அம்மாவும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இறந்து போயிருப்பாங்க போல. இந்த குழந்தைக்கும் பாத்துக்க ஆள் இல்லாம வீட்டுல தனியாவே இருக்கா. இந்த குழந்தைக்கு காதும் கேட்காது, கண்ணும் தெரியாது, வாயும் பேச முடியாது. அதனாலதான் இந்த குழந்தையும் கெட்டு போன பண்ண தின்னுட்டு இருக்கிறா.
அப்ப
இந்த வீட்டுக்கும் ஒரு திருடன் வரான். இந்த வீட்டுல இருக்கிற எல்லா பொருளையும் திருடிட்டு போலான்னு. அப்ப பார்த்தா இந்த குழந்தையும் பாத்ரூம்ல இருந்து வெளியே வரா. வந்த உடனே அந்த கெட்டு போன பண்ண எடுத்துட்டு ஒரு டேபிள்குள்ள அடியில போய் ஒளிஞ்சுக்கிறா. இந்த திருட மனுஷனும் ஹாய் இங்க பாருங்க இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி தன்னோட கையை காட்டிட்டே இருக்கா.
இந்த
அந்த குழந்தையும் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாம உட்காந்துருக்கா.
அப்
அப்பதான் இவனுக்கும் தெரியுது, ஓ இந்த குழந்தைக்கு கண்ணும் தெரியாது, வாயும் பேச முடியாது, காதும் போச்சா அப்படின்னு.
அப்
அப்பதான் இந்த திருடனும் அங்க உட்காந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த குழந்தையும் நம்ம அப்பா வந்துட்டாரு போல அப்படின்னு சொல்லி தரையை தட்டி தட்டி காட்டுறா. பக்கத்துல இருந்தவனும் அதே தரையில தட்டுறான். இந்த குழந்தையும் ஐ நம்ம அப்பா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு மூஞ்ச தொட்டு பாக்குறா. ஐயோ இது என் அப்பா இல்ல, என் அப்பா இல்லன்னு உடனே திரும்பவும் டேபிள் கடியில போய் அழ ஆரம்பிச்சிடறா. அப்ப இருந்து இந்த குழந்தைய இந்த திருடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அந்த குழந்தைக்கு ஒவ்வொன்னா செஞ்சு கொடுக்குறான். ஃபர்ஸ்ட் ஒரு நூடுல்ஸ் செய்யறான். அந்த குழந்தையும் தொட்டு பார்த்துட்டு என்னடா இது புதுசா இருக்குதே அப்படின்னு சொல்லி மோந்து பார்த்துட்டு எடுத்து சாப்பிடுறான். இந்த குழந்தையோட ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் மாத்தணும், என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொட்டியை எடுத்துட்டு சூப்பர் மார்க்கெட் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரான்.
இந்த இந்த
குழந்தையும் அந்த எல்லா ஃபுட்டையுமே தொட்டு பார்த்துட்டு இது எல்லாமே புதுசா இருக்கு, என்னால சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரே தட்டா தட்டி விட்டுறா. இதுக்கு மேலேயும் இந்த மனுஷன் பொறுமையா இந்த குழந்தைய ஹேண்டில் பண்ணியிருப்பான்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க.